கைரேகையை பார்த்து உன்னுடைய எதிர்காலத்தை தீர்மானித்து விடாதே.
என் அன்பு தங்கமே, இன்று இந்த கருப்பன் உன் முன்னால் வந்திருப்பதற்கான காரணத்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
கையே இல்லாதவனுக்கும் இங்கு எதிர்காலம் உண்டு என்பதனை மறந்து விடாதே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இந்த திருச்செந்தூர் முருகன் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இன்று இந்த கந்தன் என் வாக்கினை கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்திற்குள்ளாக நீ நினைத்த ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையாக்கி கொடுக்க வேண்டும் என்கின்ற முடிவில் இந்த கந்தன் உன் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். உன் அப்பன் என்னை உனக்கு நன்றாக தெரியும். என் பிள்ளை உன்னை நிச்சயமாக எனக்கும் நன்றாக தெரியும். அதனால்தான் நான் பேசுவதை உன்னால் கேட்க முடிகின்றது. அப்படியானால் இன்று இந்த திருச்செந்தூர் முருகன் உனக்கு நடத்தக்கூடிய விஷயம் என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை இப்பொழுது இந்த கந்தனோடு உனக்கான சந்தோஷத்தை பின்னி பிணைத்து உன்னிடத்தில் கொடுத்திருக்கின்றது. உனக்கு என்ன கிடைக்கும், எது உன்னை விட்டு செல்லும் என்ற ஒரு குழப்பம் எப்பொழுதும் வேண்டாம். எது உன்னிடத்தில் இருக்கின்றதோ அது உனக்கானது, எது உன்னை விட்டு செல்கிறதோ அது வேறொருவருக்கானது என்பதனை புரிந்து கொண்டால் போதும். வாழ்க்கை மிகவும் சுலபம்தான். இதனை புரிந்து கொள்வதற்கெல்லாம் இங்கு பெரிய பெரிய விஷயங்கள் எதுவும் இல்லை. எதுவாக இருந்தாலுமே சட்டென்று இந்த வாழ்க்கையில் உனக்கான மனமகிழ்ச்சியை கொடுத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுது பார்த்தாலும் இந்த வாழ்க்கையில் நமக்கு கஷ்டங்கள் துன்பங்கள் என்று சொல்லி அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்ற என் குழந்தை, இனி இந்த கந்தனின் அருள் உனக்கு முழுமையாக கிடைத்து விட்டதை நினைத்து மனமகிழ்ச்சியோடு நீ இருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் இனி உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வரும். இது நாள் வரையிலும் புரிந்து கொள்ளாமல் தவித்த விஷயங்கள் எல்லாம் இனிமேல் மிக பெரிய புரிதலை உனக்கு இந்த வாழ்க்கையில் கொடுத்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த கந்தன் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு எதை பற்றிய பயமும் முதலில் தேவையில்லை. இந்த கந்தன் உன்னோடு பயணிக்கின்ற பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு வழி தெரியாமல் நிற்கின்ற சூழ்நிலை ஒருபோதும் வந்து விடுவதில்லை. எல்லாவற்றையும் நீ சரியாக எதிர்கொண்டு இந்த வாழ்க்கையின் உனக்கான மனநிறைவை பெற்றிட எப்பொழுதுமே என் அருகில் இருந்து கொண்டே இரு. முருகா முருகா என்று நீ அழைக்கின்ற ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் அன்பு தங்கமே, இன்று இந்த கருப்பன் உன் முன்னால் வந்திருப்பதற்கான காரணத்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
நான் நடத்துகின்ற ஒவ்வொரு நன்மைகளும் நிச்சயமாக உன்னை வந்து சேர்வதை நீ உணர வேண்டும்.
என் பிரியமே, வாழ்க்கையில் ஒரு மணி நேரத்திற்குள் ஒரு விஷயம் நடந்து விடுமா என்று கேட்டால் அது சாத்தியம்தானா என்று நீ யோசித்தால் நிச்சயமாக சாத்தியமில்லை. ஆனால் இவையெல்லாம் நடந்துதான் தீர வேண்டும். உன் வாழ்க்கையில் இவையெல்லாம் நல்ல மாற்றத்தை கொண்டு வரத்தான் வேண்டும். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தெரிந்து புரிந்து உனக்கான மனநிறைவை பெற்றிட என் பிள்ளை எப்பொழுதுமே உன்னை நீ தயாராக வைத்திருக்கத்தான் வேண்டும். ஏனென்றால் ஒரு நொடியில் மாறிய வாழ்க்கை இங்கு ஏராளம். ஒரு நொடியில் இங்கு மற்றவர்கள் சந்தித்த துன்பங்கள் ஏராளம். ஒரு நொடியில் இங்கு நிறைய பேர் சந்தித்த வெற்றி ஏராளம் என்பதனை முதலில் நீ உணர்ந்து கொண்டால் இந்த ஒரு மணி நேரம் என்பது எம்மாத்திரம் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். நான் இருந்து உன்னுடைய வெற்றியை உனக்கு பரிசாக கொடுக்க உன் முன்னால் நிற்கும் பொழுது நீ என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னவாக இருக்க வேண்டும்? கந்தன் கொடுப்பதை சிந்தாமல் சிதறாமல் என் பிள்ளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ எந்த ஒரு நல்ல விஷயத்தை செய்தாலும் உனக்கு இடைஞ்சல்கள் வருகிறது என்றால் அந்த நேரத்தில் புரிந்து கொள், நீ நன்றாக இருப்பது இவர்களுக்கு பிடிக்கவில்லை என்று. அதனால் அந்த நிலையிலிருந்துதான் நீ இந்த வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொள்ள தொடங்க வேண்டும். நாம் சரியாகத்தான் இருக்கின்றோம், சரியான பாதையில்தான் நடக்கின்றோம் என்று நம்மை சுற்றி இருப்பவர்கள் நம்மை பார்க்கின்ற பார்வையிலேயே நாம் தெரிந்து கொள்ளலாம். நமக்கு நல்லது நினைத்து யார் பார்க்கிறார்கள், நமக்கு வேண்டும் என்றே துன்பங்களை கொடுக்க யார் பார்க்கின்றார்கள், நம்முடைய இந்த வாழ்க்கை யாருக்கெல்லாம் பொறாமையை ஏற்படுத்துகிறது என்பதனை அவர்கள் பார்வையை வைத்தே நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். இனி இந்த நிலையை உன் வாழ்க்கையில் நீ மாற்ற வேண்டும். சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களினுடைய எண்ணங்களை எல்லாம் நீ நிச்சயமாக பொடியாக்க வேண்டும். அதாவது இவர்கள் யோசிக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் பொய் என்று நிச்சயமாக என் குழந்தை நீ நிரூபித்து காட்ட வேண்டும். உன்னால் முடியாத காரியம் என்று இங்கு எதுவும் இல்லை. நீ நினைத்தால் இங்கு முடியாதது என்று எதுவும் இல்லை என்று அப்பன் பல முறை உனக்கு சொல்லி இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இனியாவது நீ நினைத்த மாற்றங்களை எல்லாம் நினைத்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையின் சந்தோஷத்தை முழுமையாக பெற்றிட உன்னை தயாராக வைத்துக் கொண்டிரு. இதுதான் உன்னை உயர்ந்த நிலையை நோக்கி செல்லும்.
என் அன்பு தங்கமே, இன்று இந்த கருப்பன் உன் முன்னால் வந்திருப்பதற்கான காரணத்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, ஏன் உனக்குள் இத்தனை கஷ்டங்கள்? எதற்காக தேவையில்லாத சிந்தனைகள்? வேண்டாம், அத்தனையையும் ஒதுக்கி வைத்துவிடு. உன்னை சுற்றி நடந்த சூழ்ச்சிகள் எல்லாம் தானாகவே ஒழியும். இந்த கந்தனின் அருள் உனக்கு இருக்கும் பொழுது எந்த விஷயமும் உன்னை பெரிதாக பாதிக்காது. எதுவாக இருந்தாலும் உன் அருகில் வராமல் போகாது. ஆனால் அது உன்னை விட்டு நிச்சயமாக நீங்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரத்தில் உனக்காக இந்த வாழ்க்கை தந்திருக்கின்ற ஒரு சில பிரச்சனைகளை நீ நினைத்து வருந்துவதை விட இனிமேல் நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் கண்டு என் பிள்ளை நீ தெளிவோடு இருந்து கொண்டிருந்தால் போதும். என்றுமே உனக்கான சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். கந்தன் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒருவர் பயம் காட்டுகிறார் என்றால் நிச்சயமாக என் பிள்ளை அந்த நேரத்திலேயே நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம் வாழ்க்கையில் ஏதோ ஒரு நல்ல மாற்றங்கள் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது என்று, ஏதோ ஒரு நல்ல திருப்பங்கள் வந்து கொண்டிருக்கிறது என்று. இதையெல்லாம் கண்டும் காணாமல் என் பிள்ளை விட்டு விட்டாயானால் அடுத்து வரக்கூடிய சூழ்நிலைகள் உன்னை நிச்சயமாக காயப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த நேரத்திலேயே அதனை முடித்து கொண்டு அடுத்த பிரச்சனையை நோக்கி நீ நகர்ந்து செல். அப்பொழுதும் கந்தன் அடுத்தது பிரச்சனை என்று சொல்கின்றானே என்று தானே யோசிக்கின்றாய். என் பிள்ளையே, எந்த அளவிற்கு பிரச்சனைகள் ஆரம்பத்தில் வாழ்க்கையில் வருகின்றதோ அந்த பிரச்சனைகள் அவ்வளவு எளிதாக முடிந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, எப்பொழுதுமே தெய்வம் அதிசயத்தை நடத்தும் என்பது எல்லோரின் நம்பிக்கை. ஆனால் உண்மை என்னவென்றால் உன்னுடைய உழைப்பிற்கும் உன்னுடைய முயற்சிக்கும் தெய்வம் நல்லதை கொடுக்கும் என்பதுதான் உண்மை. அதனால் உன் வாழ்க்கையில் உன் வெற்றியை பெற்றிட உன்னுடைய உறுதியான நல்ல விஷயங்களை எல்லாம் நீ தெளிவுபடுத்திட எப்பொழுதுமே உன்னுடைய உழைப்பை கைவிட்டு விடாதே. நிச்சயமாக நடக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களும் உனக்கு நல்ல வாழ்க்கையை உருவாக்கி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளும் இனி நிச்சயமாக உன்னை மனதார வாழ்த்தி உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொண்டு வந்து சமர்ப்பிக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
எப்படியெல்லாமோ நீ கடந்து வந்து விட்டாய். இதற்கு மேலும் பெரிதாக எதுவும் இல்லை.
என் அன்பு தங்கமே, இன்று இந்த கருப்பன் உன் முன்னால் வந்திருப்பதற்கான காரணத்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
இதற்கு மேலும் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய துன்பம் என்று எதுவும் இல்லை. என் பிள்ளையே, உண்மையில் ஆகச் சிறந்த அறியாமை யாதென்றால், நமக்கு பிடித்த மாதிரி எதுவும் இல்லாத பொழுது நமக்கு பிடித்தது போல மற்றவர்கள் இருக்க வேண்டும் என்று ஒரு நாளும் எதிர்பார்க்க கூடாது. அதாவது நீ உனக்கு பிடித்தது போல நீயே வாழவில்லை, அதே நேரத்தில் மற்றவர்கள் உனக்கு பிடித்தது போல இருக்க வேண்டும் என்று ஒரு நாளும் யாரையும் கட்டாயப்படுத்தக்கூடாது என்பதனை இன்று நீ நிச்சயமாக இந்த கந்தனிடத்தில் இருந்து தெரிந்து கொள். எதையும் வலுக்கட்டாயப்படுத்தி பெற நினைத்தால் அது நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் கடைசியில் வருத்தத்தை தான் கொடுக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.